அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா, வயல்வெளிகளில் காட்டுப்பன்றியை எவ்வாறு கட்டுப்படுத்துவது. இப்போ பரவலாக இந்தியா முழுவதும் மகாராஷ்டிராவாகட்டும், இல்லை தமிழ்நாடாகட்டும், கேரளாவாகட்டும், ஈவன் குஜராத் ஆகட்டும், எல்லா பக்கமும் இந்த காட்டுப்பன்றியோட தொல்லை வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. எந்த பயிர் பண்ணாலும் அந்த பயிரை சேதப்படுத்தக்கூடிய சூழ்நிலை எல்லா பக்கமும் இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருக்குங்க. விவசாயிகளுக்கு இது ஒரு இது ஒரு பெரிய சேலஞ்சாகவும் இருக்குது. என்னன்னா, சீடு போட்டதுலேருந்து வளர்ந்த பயிர் வரைக்குமே இந்த காட்டுப்பன்றியால் பாதிக்கப்படுறது வழக்கமாக ஒரு செயலாக இருக்குது. இதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட ட்ரம் கார்டுன்னு இருக்குது, கவச் அப்படின்னு இருக்குது. இந்த இரண்டு மருந்தில் ஏதோ ஒன்று நீங்கள் வந்துட்டு ஐம்பது மில்லி பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து நீங்கள் வயல் முழுவதும், இப்போது நெல் பயிர் இருக்குது, இல்லை வந்து கடலை இருக்குது, இல்லை கரும்பு இருக்குது, எதுவாக இருந்தாலும் நல்ல வயல் முழுவதும் பயிர் மேலே நல்லா படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். முக்கியமாக எல்லாரோட கேள்வி, ஏன் வரப்பு ஓரங்கள் அடித்தா போதாதா அப்படின்னு வந்து கேள்வி கேட்குறாங்க. கண்டிப்பாக போதாது. நம்ம வரப்பு ஓரங்கள் அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக கண்ட்ரோல் இருக்காது. அதனால தான் வரப்பு ஓரங்களும் அடிக்கணும். அடுத்தது வயல் முழுதும் பயிர் மேலே நல்லா படுற மாதிரி நம்ம வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணணும். இப்போ ஏக்கருக்கு ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது லிட்டர் தண்ணி தேவைப்படும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ சின்ன பயிரில் நம்ம உள்ளே பூந்து அடிச்சிடலாம். இப்போ கரும்பு, மக்காச்சோளம் இந்த மாதிரியான பயிர்களில் நம்ம வந்து எப்படி உள்ளே பூந்து அடிக்க முடியும்? ஒரு அஞ்சு மாதத்துக்கு இப்போ மக்காச்சோளம் வந்து பூ வர தரணும், இல்லை கரும்பு ஒரு அஞ்சு மாதத்து பயிர்னா நீங்கள் வந்துட்டு உள்ளே பூந்து அடிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரப்பு ஓரங்களில் நீங்கள் அடிச்சுட்டு வரப்புலேருந்து நம்ம வந்து சுற்றி பயிர் மேலே நல்லா படுற மாதிரி பவர் ஸ்ப்ரேயரால் உள்ளுக்கு எவ்வளோ தூரம் உள்ள அடி பயிர் மேலே அடிக்க முடியுமோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மீட்டருக்காவது நீங்கள் வந்துட்டு நல்ல கீழே இருந்து தளவு வரைக்கும் மேலே வரைக்குமே பயிர் மேலே நல்லா படுற மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அந்த வாசம் தான், சென்ட்டு தான் இந்த பன்றியை வராமல் தடுக்கும். இன்றைக்கி அடிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வாரம் கழித்து மறுபடியும் அதே மருந்தை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும் நண்பர்களே. ஏன் அப்படின்னா, ஒரு ஏரியாவில் ஒரு கூட்டமாக இல்லை ரெண்டு கூட்டமாக இருக்கலாம். இன்றைக்கி வரலாம், இல்லை ஒரு வாரம் கழித்து வரலாம். இதுக்கிடையில் நம்ம ஊரில் வந்து மழை பெய்யலாம், வெயில் ரொம்ப ஜாஸ்தி இருக்கலாம், அதனால் எவாப்ரேட் ஆகலாம். இதனால தான் நம்ம வந்து ரெண்டு முறை ஸ்ப்ரே பண்ண சொல்கிறோம். இந்த ஏழு நாள் இடைவெளியில் நீங்கள் ரெண்டு முறை பண்ணும்போது மேக்சிமம் அங்கே பக்கத்தில் இருக்க பன்றிகள் வரும், வந்து திரும்பி போயிடும், சேதம் உண்டு பண்ணாது. வந்த பன்றி திரும்ப வராது. இதுதான் ரிசல்ட்டுங்க. இன்னொரு கேள்வி என்னென்னா, இது மிருகங்கள் சாவடிச்சிருமா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக இது வந்துட்டு அதை வந்து விரட்டும் வழியே அதுக்கு எந்த தீங்கும் பண்ணாது. அடுத்தது கேள்வி, பயிருக்கோ நமக்கோ எதனா ஆபத்தா அப்படின்ற கேள்வி இருக்கு. கண்டிப்பாக பயிருக்கோ நமக்கோ எந்த ஆபத்தும் கிடையாதுங்க. ஈவன் பயிரில் எதுவும் சாறு உறிஞ்சி பூச்சிகள் இருந்ததுன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் அதுவே ரிப்பல் பண்ணும், கண்ட்ரோலும் பண்ணுங்க. இது வந்து ஒரு ரெப்பலண்ட்டு தான், animal repellent. மற்றபடி எந்த வித பிரச்சனையும் வந்து உண்டு பண்ணாது நண்பர்களே. இப்போ இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறதால அனைத்து விவசாய நண்பர்களும் இந்த வழிமுறையை பயன்படுத்தி நமது பயிர்களை மிருகங்களிடமிருந்து காப்பாற்றிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களோட சந்தேகங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கால் பண்ணி எந்த நேரத்திலும் உங்களோட தொடர்பு கொள்ளலாம். நன்றி நண்பர்களே.